திரும்பின பக்கம் எல்லாம் Priyanka வை போட்டு பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டு இருக்கிறாங்க நம்ம நெட்டிசன்ஸ்.
வலிக்குது, அழுதுருவேன்.
இதுக்கெல்லாம் ஒரே காரணம்,
இதுக்கெல்லாம் யாரு காரணம் தெரியுமா?
manimegalai போட்ட ஒரே ஒரு போஸ்ட். Priyanka வோட டியரஸ்ட் ஃப்ரெண்டான மாக்காப்பாவே இந்த பிரச்சனையை பத்தி கேட்கும்போது பேக் அடிச்சாரு.
அந்த ஷோக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை பிரதர். அதனால் அதை நான் கமெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை. நான் அங்கே இருந்ததுன்னா நான் ஏதாவது ஐயோ இவங்க கரெக்டாக அவங்க ராங் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆனா கூட்டத்துல ஒரு ஆளு, அதுவும் Vijay tv பிரபலம் ஒருத்தவங்களே Priyanka வுக்கு ஆதரவா பேசியிருக்கிறாங்க. யார் அவங்க, ஏன் Priyanka வுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்பெல்லாம் Vijay tv ல எந்த ப்ரோக்ராம் பார்த்தாலுமே அதுல Priyanka தான் ஆங்கரிங் பண்றாங்க.
Welcome to great Kirikalan magic show.
அவங்களுக்கு பேச்சு திறமை இருக்கு, கெஸ்ட் யாரு கலாச்சாலும் அதை ஸ்பாட்ல சமாளிக்கிற திறமை இருக்கு. ஆனா Vijay tv யை சார்ந்த யாராவது ஒருத்தர் Priyanka லேசா கலாச்சா கூட அவங்கள பாடி ஷேமிங் பண்ணி கலாய்க்கிறது, மட்டம் தட்டி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தன்னோட கோ ஆங்கர் ஏதாவது திறமையா பேசி கேமராவை தான் பக்கம் வர வச்சா உடனே போய் அவங்களுக்கு கை கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது மாதிரி போய் அவங்களும் ஃப்ரேம்குள்ள வர ட்ரை பண்ணுவாங்க. Priyanka க்கு எப்போ எந்த கேமரா யாரை ஃபோக்கஸ் பண்ணும், எடிட்ல எந்த கிளிப்பிங் வரும், இந்த மாதிரியான எல்லாமே தெளிவா தெரியும். இது ஒரு ஆங்கருக்கு இருக்க வேண்டிய முக்கியமான குவாலிஃபிகேஷன் தான். ஆனா அவங்களோட ஓவர் டாமினேஷன் பல ப்ரோக்ராம்ஸ்ல அப்பட்டமா தெரிஞ்சிருக்கு. இது cook with comali யும் தொடர்ந்தனால பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு manimegalai வாக்கு ஓவர் பண்ணிட்டாங்க.
சீனியரா இவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்க எப்போ வந்து ஆங்கர் ஆனீங்க?
அதுதான் மேடம் ஒரு பிரச்சனை.
கேட்டா கேள்வி.
மத்த எல்லாம் ஓகே. நீ எப்ப ஆங்கர் ஆனீங்க?
அந்த Priyanka ன்ற பேர் வச்சவங்களுக்கு தெரியுது எல்லாம்.
நீ எப்படி ஆங்கர்
மர்க்கா சொல்லு.
நீ எப்ப ஆங்கர் ஆனீங்க?
அந்த Priyanka ன்ற பேர் வச்சவங்களுக்கு தெரியுது எல்லாம்.
நீ எப்படி ஆங்கர்
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நீ எப்ப ஆங்கர் ஆனீங்க?
அந்த Priyanka ன்ற பேர் வச்சவங்களுக்கு தெரியுது எல்லாம்.
நீ எப்படி ஆங்கர்
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
எதனால வாக் ஓவர் பண்ணேன் அப்படின்றதையும் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோவும் போட்டிருந்தாங்க. அவங்களோட வீடியோவுக்கு நிறைய சப்போர்ட் கிடைச்சது.
தான் ஒரு விஷயத்த நான் இது பண்ணும் அப்படின்னா அதுக்கு அந்த எனக்கு இருக்கிற அது விஷயம் அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதை தூக்கி கூட போட்டுட்டு நான் போவேனே தவிர நான் அந்த இடத்துல இருந்து ஒரு அடி கூட இறங்கி வர மாட்டேன் அப்படிங்கறத நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன். ஈவன்
பின்ன cook with comali சீசன் ஃபோர்லலாம் எனக்கு எப்படியாச்சும் ஆங்கரிங் சான்ஸ் கொடுங்கன்னு ப்ரோக்ராம் நடக்கும் போதே அப்பட்டமா கேட்டிருப்பாங்க manimegalai. அதெல்லாம் ப்ரோக்ராம்ல டெலிகாஸ்டும் ஆச்சு. அப்படிப்பட்ட ஆங்கரிங் போஸ்டையே தூக்கி போட்டுட்டு வந்திருக்கிறாங்க manimegalai. எனக்கு வருமானத்தை விட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு அவங்க சொன்ன எல்லா பாயிண்ட்டுமே சும்மா சிலிர்த்து சில்லறையை விட்டெறிகிற மாதிரி இருந்துச்சு.
எங்க விட்டாலுமே அந்த ஹார்ட் ஒர்க் நம்புற ஒரு பர்சன், நம்ம ஒர்க் பண்ணி நம்ம கரெக்டா இருந்தா, நம்ம டெடிக்கேட்டடா இருந்தா, யாரோட விஷயத்தையும் கெடுக்காம இருந்தா நமக்கு எல்லாமே கிடைக்கிறது நல்லா தான் கிடைக்கும்.
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டறிஞ்சேன்.
உங்களுக்கு நிறைய கட்ஸ் இருக்கு, சிங்கப்பெண்ணே அப்படி இப்படின்னு செலிபிரிட்டிஸ்ல இருந்து காமன் பீப்புள் வரைக்கும் எல்லாருமே பாராட்டினாங்க. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா Priyanka வோட பர்சனல் லைஃபை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சது.
பாடகி சுசித்ராவுமே Priyanka வோட எக்ஸ் ஹஸ்பண்ட் ரொம்ப பாவம், அவர் என் தம்பி பையன்தான், அவன் வாழ்க்கையவே நாசமாக்கிட்டாங்க அப்படின்லாம் வீடியோ போட்டிருந்தாங்க.
எப்பேற்பட்ட பொம்பளை அது அப்படின்னு அவங்க எக்ஸ் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க பேசி பாருங்க தெரியும். அந்த பையன் எனக்கு தம்பி பையன், சச் அ நைஸ் பாய், எவ்வளோ பொட்டென்ஷியல் உள்ள பையன், நாசமா அடிச்சிருச்சு அவனை.
இப்படி அவங்க போட்ட வீடியோ Priyanka வோட பர்சனல் லைஃப் பத்தி பலரை பேச வச்சிருச்சு.
இதெல்லாம் பத்தி பேசினா நான் ரூமர் சொல்றேன்பாங்க. பட்
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
Priyanka அங்கேயும் டாமினேட்டிங்கா தான் இருந்திருப்பாங்க. திறமை காசு இருக்குன்னு புருஷனை மதிக்கலன்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நீ பார்த்த.
இந்த விமர்சனம் எல்லாம் மீறி போயிருச்சு. இந்த சுச்சுவேஷன்ல தான் சூப்பர் சிங்கர் பூஜா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இவங்களும் cook with comali சீசன் ஃபைவ்ல ஒன் ஆஃப் the பார்ட்டிசிபெண்டா தான் இருந்தாங்க. அப்புறம் எலிமினேட் ஆயிட்டாங்க. அவங்க இந்த போஸ்ட்ல என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்றதுக்காக இன்னொருத்தரை வெறுக்கணுமா? உங்க ஃபேவரட் பர்சனுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக இன்னொருத்தரை கடுமையா தாக்காதீங்க. நீங்க டிவில பாக்குற கொஞ்ச நேரத்தை வச்சு ஒருத்தவங்களோட கேரக்டர் இப்படிதான் அப்படின்னு முடிவு பண்ண முடியாது. ஒருத்தவங்களோட பர்சனல் லைஃப்ல இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ண நிறைய ஸ்ட்ரென்த் வேணும். அவங்களோட சோகத்துக்கு நீங்க காரணம் ஆகாதீங்க. உங்களால அன்பை பரப்ப முடியலனாலும் அட்லீஸ்ட் வெறுப்ப பரப்பாம இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல அவங்க Priyanka தான் மென்ஷன் பண்ணாம சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் Priyanka வும் பூஜாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனால அவங்களுக்கு தான் போட்டிருப்பாங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. திறமையை நசுக்கும் போது குரல் கொடுத்த manimegalaiக்கு தான் நம்ம சப்போர்ட். இருந்தாலும் அந்த சப்போர்ட் Priyanka வோட பர்சனல் லைஃபோட அட்டாக்கா இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் இந்த வீடியோவோட நோக்கம்.
ஓ, நீ அப்படி வரியா?
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.